ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட பொது தமிழ் பகுதியிலிருந்து இருபத்தைந்து வினாக்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நம்ம பதினைந்து வினாத்தாள்கள் கிட்டத்தட்ட ரெஃபர் பண்ணிட்டோம். இன்னும் இருக்கிறது ஒரு பத்து வினாத்தாள்கள் தான். அது ஃபினிஷ் பண்ண உடனே நம்ம குரூப் ஃபோர் வினாத்தாள் வந்து ஒரு செவன் ஆர் எயிட் இயர்ஸ் இருக்கும், அது நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷினில் நம்ம ஆயிரத்தி ஐநூறு கொஷின் பார்த்துட்டோம். இன்றைக்கி ஒரு நூறு வினாக்கள் பார்த்துட்டோம்னா மொத்தமாக ஒரு ஆயிரத்தி அறநூறு வினாக்கள் நம்ம பார்த்துட்டோம். பொது அறிவும் கிட்டத்தட்ட வந்து பத்து பார்ட் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுலேயுமே வந்து இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ளே அதுவுமே நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். எக்ஸாமுக்குள்ளே நம்ம வந்து சொல்லியிருந்த எல்லாமே வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். சப்போஸ் எக்ஸாமுக்குள்ளே ஃபினிஷ் பண்ண முடியல, ஒரு ஒன் வீக் தான் இருக்குன்னா ஒரே ஒரு சிங்கிள் வீடியோவில் வந்து டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வர மாதிரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மொத்தமாக கொடுத்து நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க முதல் வினா பார்க்கலாம். பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர். இதுவே மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். சி ஆப்ஷன், அது வந்து தன்வினை. செய்வித்தனர், ஏதோ வேற ஒருத்தவங்கள செய்ய வச்சுருக்காங்க, அது வந்து பிறவினை வாக்கியம். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. இது செயபாட்டு வினை வினை தொடர். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான். படு பட்டது பெரு பற்றதுன்னு ஃபினிஷ் ஆனாவே அது செயபாட்டு வினைன்னு ஷார்ட்கட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். புலவர் குழந்தை ராவண காவியத்தை எழுதினார். இப்படி வந்திருந்தா அது செய்வினை வாக்கியம். இங்கே வந்து அது செய்பவரை முன்னிறுத்தும். செயபாட்டு வினைனா அங்கே ஒரு செயலை முன்னிறுத்தும். ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. இது செயபாட்டு வினைத்தொடர். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. குமரன் கம்ப ராமாயணம் கற்றார். குமரன் கம்பராமாயணம் கற்றார். இது தன்வினை வாக்கியம். குமரன் கம்பராமாயணம் கற்பித்தார். ஏ ஆப்ஷன் வந்து பிறவினை வாக்கியம். குமரன் கம்பராமாயணம் கற்கவில்லை. இது எதிர்வினை எதிர்மறை வாக்கியம். குமரன் கம்பராமாயணம் கற்றாரா? இது வினை வாக்கிய வினா வாக்கியத்தில் வந்துடும். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று. நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று. எதிர்மறை தொழிற்பெயர் சான்று தருக. இதில் வந்து வினா எப்படி கொஷின் வந்து ஃபார்ம் பண்ணணும்னா எதிர்மறை தொழிற்பெயர் சான்று தருக.
அடுத்த வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அன்பு செலுத்துதலே மனிதநேயம் எல்லா உயிர்களிடத்தும். இதை வந்து நம்ம சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி கரெக்டாக எழுதணும். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலே மனிதநேயம். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலே மனிதநேயம். அடுத்த வினா, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பொருத்தமான வினையை எடுத்தெழுதுக. பொருத்தமான வினையை எடுத்தெழுதுக. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான். கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான். அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான். அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. பொருத்தமான விடையை தேர்க. எதிர்மறுத்து கூறல். எதிர் மறுத்து கூறல் மறைவிடை. எதிர்மறுத்து கூறல் வந்து மறைவிடை. உடன்பட்டு கூறல் நேர்விடை. நேர்ந்ததை கூறல் உற்றது உரைத்தல் விடை. இனமாவதை கூறல் இனமொழி விடை. எதிர்மறுத்து கூறல் மறைவிடை. உடன்பாட்டு கூறல் நேர்விடை. நேர்ந்ததை கூறல் உற்றது உரைத்தல் விடை. இனமானவற்றை கூறல் இனமொழி விடை. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கணப்பாறை, தவில், படகம், உருமி, உடுக்கை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அகர வரிசையில் கேட்குறதுலே ஒரு ரெண்டு மூணு மாடல் இருக்குது. உயிர் எழுத்துக்கள் மட்டும் கொடுத்து கேட்பாங்க, உயிர்மெய் எழுத்துக்கள் மட்டும் கொடுத்து கேட்பாங்க, உயிர் எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களும் கலந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லைனா காக்கா வரிசை மட்டும் கேட்பாங்க, தாத்தா வரிசை, பாப்பா வரிசைன்னு. இதில் வந்து உயிர் எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களும் கலந்து கேட்டிருப்பாங்க. இந்த கொஷினில் உருமி, உடுக்கை இது வந்து பார்த்திங்கன்னா உயிர்மெய் உயிர் எழுத்து. இதில் எது ஃபஸ்ட்டு வரணும்? முதல் எழுத்து ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அப்போது ரெண்டாவது எழுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். டா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் ரா வரிசை வரும். அப்போ உடுக்கை ஃபஸ்ட்டு போட்டுக்கணும், உரிமை செகண்ட் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கணப்பாறை, தவில், படகம், காக்கா, காங்கா, சானா அப்படின்னு தொன் சொல்லி பார்த்தீங்கன்னா கா வந்து ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தா, அதுக்கப்புறம் தான் பா. அதனால் உடுக்கை, உருமி, கணப்பாறை, தவில், படகம் என்பது கரெக்டான வரிசை. அடுத்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. உரைத்தான் இதோட வேர்ச்சொல் உரை. உரைத்தான் இதோட வேர்ச்சொல் உரை. அடுத்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சென்றனர் இதற்கான வேர்ச்சொல் செல். சென்றனர் இதற்கான வேர்ச்சொல் செல். ஏய் என்பது என்னோடு டேஸ் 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 என்னும் பொருளை உடையது. ஏய் என்பது என்னோடு டேஸ் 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 என்னும் பொருளை உடையது. பொருந்து, சேர், கூடு. பொருந்து, சேர், கூடு.
கடற்கலன்கள் எவை எவை என கண்டறிக. கடற்கலன்கள் எவை என கண்டறிக. நாவாய், வங்கம், தோணி. நாவாய், வங்கம், தோணி. பிழையற்ற தொடரை கண்டறிக. மயில் ஓர் அழகான பறவை. மயில் ஓர் அழகான பறவை. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இதில் ஒரு ஓர் வந்து கரெக்டாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்களான்னு நம்ம செக் பண்ணணும். உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரும்னு சொல்லியிருக்கேன். மெய் எழுத்துக்களுக்கு உயிர்மெய் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். இப்போ ஆ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க கரெக்டாக. மயில் ஓர் அழகான பறவை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. பேட்ரியாட்டிசம், பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் இலக்கியம், ஆர்ட் கேலரி கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் இலக்கியம், ஆர்ட் கேலரி கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் இலக்கியம், ஆர்ட் கேலரி கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. அடுத்த வினா, ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழை நீக்குக. மழையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பொரு பெருந்துணை புரிகின்றன. மழையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன. இதில் புரிகின்றதுன்னு வரணும், புரிகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒருமை தான், பன்மை கிடையாது. அடுத்து மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. சேவல் கொக்கரிக்கும் கோழி கூவும். இங்கே சேவல் கூவும் கோழி கொக்கரிக்கும் அப்படியே வந்து மாற்றி வரணும். அடுத்து பிழை திருத்தம், சந்தி பிழையை நீக்குக. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன். சிக்கனமாக பயன்படுத்துவேன். பிழை திருத்தம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனமாக பயன்படுத்துவேன், இதுதான் வந்து கரெக்டு. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிக. குறிஞ்சிக்கு யாமம், முல்லைக்கு மாலை, மருதம்க்கு வைகறை, பாலைக்கு ஏற்பாடு வந்திருக்கு. அது தவறு, நண்பகல் வரணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பாலைக்கு வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து கலர் நிலம் எதிர்ச்சொல் தருக. கலர் நிலம் எதிர்ச்சொல் திருந்திய நிலம். கலர் நிலம் எதிர்ச்சொல் திருந்திய நிலம். அடுத்த வினா, இடம் ப்ளஸ் எங்கும் சேர்த்தெழுதுக. இடம் ப்ளஸ் எங்கும் சேர்த்தெழுதுக. இடம் எங்கும், இடம் எங்கும். அடுத்த வினா, சேர்த்தெழுதுக. காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு. காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு. அடுத்த வினா, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன. நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. லட்சுமி கூப்பிடுவாள். லட்சுமி கூப்பிடுவாள்.
அடுத்து தவறான இணையை கண்டறிக. மக்கள் அஃறிணை பன்மைன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறானது. மக்கள் என்பது உயர்திணை பன்மையில் வரணும். மாடு அஃறிணை ஒருமை, அரசி உயர்திணை ஒருமை, அரசன் உயர்திணை ஒருமை, இதெல்லாம் கரெக்டு. மக்கள் வந்து உயர்திணை பன்மையில் வந்திருக்கணும், அஃறிணை பன்மைன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறானது. அடுத்த வினா, சரியான எண்ணடையை தெரிவு செய்க. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று ப்ளஸ் ஐயம் ஓர் ஐயம், ஒன்று ப்ளஸ் ஐயம் ஓர் ஐயம். ஐ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்த வேண்டும். அப்போ பி தான் வந்து கரெக்டான விடை. சரியான தொடரை தேர்ந்தெடு. சரியான தொடரை தேர்ந்தெடு. அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அடுத்து இளவேனிற் காலத்திற்குரிய தமிழ் மாதங்களை தேர்ந்தெடுக்க. இளவேனிற் காலத்திற்குரிய தமிழ் மாதங்களை தேர்ந்தெடுக்க. சித்திரை வைகாசி, சித்திரை வைகாசி. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களில் செய்தி தொடரை தெரிவு செய்க. கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களில் செய்தி தொடரை தெரிவு செய்க. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். கலைச்சொல் அறிக. ஸ்டோம் தமிழ்ச்சொல் புயல். ஸ்டோம் தமிழ்ச்சொல் புயல். மிசைல் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய சரியான தமிழ்ச்சொல்லை அறிக. மிசைல் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய சரியான தமிழ்ச்சொல்லை அறிக. மிசைல்னா ஏவுகணை. மிசைல் ஏவுகணை. கூற்று சரியா தவறா? சரியா தவறா? இதில் ஒன்று ரெண்டு சரி, மூணு மட்டும் தவறு. தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன. தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அரிச்சலூர் கல்வெட்டு சான்றளிக்கிறது. தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அரிச்சலூர் கல்வெட்டு சான்றளிக்கிறது. இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டுள்ளன. இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டுள்ளன. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்பட்டது. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்பட்டது. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்பட்டது என்பது தவறு. தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அரிச்சலூர் கல்வெட்டு சான்றளிக்கிறது. இது சரி. இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டன என்பது சரி. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்பட்டது என்பது தவறு. அடுத்து குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. உயிரெழுத்துக்கள். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை உயிரெழுத்துக்கள். முதல் மூன்று, எட்டு ஏணி, பத்து பார்வை. இதில் குறில் நெடில்னா மூ என்பது குறில், முதல்ல மூ என்பது குறில், மூ என்பது நெடில். எட்டில் ஏ என்பது குறில், ஏ என்பது நெடில். பத்தில் பா என்பது குறில், பா என்பது நெடில். இதில் உயிரெழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா உ அதுக்கு வந்து ஊ தான் வந்திருக்கணும். ஓகேங்களா? ஊ ஊ வந்திருக்கணும். இங்கே எழுத்துக்கள் அதில் வந்து சிங்கிளாக கொடுத்துருக்காங்க. இதில் தவறான இணை ஏ தான். அடுத்து இருபொருள் தருக. வழி நதி என்னும் இருபொருள் தரும் சொல் எது? வழி நதி எனும் இருபொருள் தரும் சொல் ஆறு. ஆறு. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். உலகம் தரணி பார். உலகம் வந்து தரணி பார். பேசுதல் இரு பொருள் தருக. உரைத்தல் விளம்புதல். உரைத்தல் விளம்புதல். சரியான சொல் எது? நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். மிகுந்த. அடுத்து யாது என்ற வினாச்சொல்லை பொருத்தமாக வாக்கியத்தில் அமைக்க. யாது என்ற வினாச்சொல்லை பொருத்தமாக வாக்கியத்தில் அமைக்க. அறநெறி சாரம் என்பதன் பொருள் யாது? அறநெறி சாரம் என்பதன் பொருள் யாது? அடுத்து சரியான வினாச்சொல்லை இட்டு நிரப்புக. அண்ணா நூலகம் டேஸில் உள்ளது. எங்கு உள்ளது? அண்ணா நூலகம் எங்கு உள்ளது? அடுத்த வினா, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. வ உ சி சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். வ உ சி சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? நான் வந்தேன் எனும் வாக்கியத்தினை எதிர்காலத்தில் குறிப்பிடுக. நான் வந்தேன் எனும் வாக்கியத்தினை எதிர்காலத்தில் குறிப்பிடுக. நான் வருவேன். நான் வருவேன். பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் எது? பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் கவனமாக. கவனமாக. கீழ்கண்டவற்றில் சரியான நிறுத்தக்குறிகள் இடம்பெற்ற தொடர் எது? கீழ்கண்டவற்றுள் சரியான நிறுத்தக்குறிகள் இடம்பெற்ற தொடர் எது? அந்தோ இயற்கை அழிகிறதே. அந்தோ இயற்கை அழிகிறதே. கீழ்கண்ட வாக்கியத்தில் சரியான நிறுத்தற்குறியிட்டது எது? கீழ்கண்ட வாக்கியத்தில் சரியான நிறுத்தற்குறியிட்டது எது? அடே எப்பா எவ்வளவு பெரிய ஏரி. அடே எப்பா எவ்வளவு பெரிய ஏரி. அடே எப்பாக்கு பக்கத்தில் ஒரு ஆச்சரியக்குறி, எவ்வளவு பெரிய ஏரிக்கு பக்கத்தில் ஒரு ஆச்சரியக்குறி. அடுத்து அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது. அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது வியப்பு குறி. வியப்பு குறி. சோநாடு என்பதன் மருவு சோழநாடு. சோநாடு என்பதன் மருவு சோழநாடு. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் இணையான தமிழ்ச்சொல் கண்டறிக. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம். செவ்விலக்கியம். நாற்பத்தி ஏழாவது வினா, என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. ஒரு வினாவிற்கு ஒரு வினாவையே பதிலாக கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. ஒரு வினாவிற்கு ஒரு வினாவையே பதிலாக கூறுவது வினா எதிர் வினாதல் விடை.
அடுத்து நாற்பத்தி எட்டாவது வினா. டெபிட் கார்டு இணையான தமிழ்ச்சொல் தேர்க. டெபிட் கார்டு இணையான தமிழ்ச்சொல் தேர்க. டெபிட் கார்டு மீன்ஸ் பற்று அட்டை, பற்று அட்டை. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது வினா. டெலிகேட், டெலிகேட் தனித்தமிழ் தருக. டெலிகேட் தனித்தமிழ் தருக. பேராளர், பேராளர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை அறிக. ஐம்பதாவது வினா. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை அறிக. ஃபைல் கோப்புகள், ஃபைல் கோப்புகள். அடுத்த வினா. தாமரை இலை நீர் போல உவமை கூறும் பொருள் யாதென கண்டறிக. தாமரை இலை நீர் போல உவமை கூறும் பொருள் பட்டும் படாமல் இருத்தல், பட்டும் படாமல் இருத்தல். பேரறிவாளன் திருபோல எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. பேரறிவாளன் திருப்போல என எனும் உவமை கூறும் பொருள் பலருக்கு பயன்படும். பேரறிவாளன் திருப்போல என எனும் உவமை கூறும் பொருள் பலருக்கு பயன்படும். சரியான இணையை கண்டறிக. இலவு காத்த கிளி போல, இலவு காத்த கிளி போல ஏமாற்றம், ஏமாற்றம். இடியே இடியோசை கேட்ட நாகம் போலனா அது பதட்டம் வரும், விரைவுன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. குன்றின் மேலிட்ட விளக்கு போல வேதனைன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. அடுத்தது காட்டும் பளிங்கு போல சேர்ந்திருத்தல், இதுவும் தவறு. ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும்தான் கரெக்டு. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தனர், வீரர்கள் நாட்டை காத்தனர், இது செய்வினை, இது செய்வினை. ஐம்பத்தி ஐந்தாவது வினா. விடைக்கேற்ற சரியான வினவை வினாவை தேர்ந்தெடு. விடைக்கேற்ற சரியான வினாவை தேர்ந்தெடு. வ உ சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தனர். வ உ சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தனர். இதற்கான வினா வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? ஐம்பத்தி ஆறாவது வினா. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. வ உ சி வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகத்தன்மைகள் பெற்றிருந்தனர். வ உ சி வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகத்தன்மையினை பெற்றிருந்தனர். வ உ சியின் பன்முகத்தன்மைகள் யாவை? வ உ சியின் பன்முகத்தன்மைகள் யாவை? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடு. சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். அகரவரிசைப்படுத்திய சரியான விடையை தேர்வு செய்க. அகரவரிசைப்படுத்திய சரியான விடை ரெண்டு மற்றும் நாலு, ரெண்டு மற்றும் நாலு.
அழகு, அறிவு, அன்பு, அன்று, அன்னை. இதில் பார்த்தீங்கன்னா ஆ தான் முதல் எழுத்தில் எல்லாத்துலேயுமே வந்திருக்கு. அப்போ இரண்டாவது எழுத்து வந்து நம்ம செக் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ ரா தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் ரா, அதுக்கப்புறம் நா, அதுக்கப்புறம் நா, அதுக்கப்புறம் நா. இப்போது அன்பு, அன்று, அன்னை இது வந்திருக்கு இல்லைங்களா? அதில் வந்து முதல் எழுத்தும் இரண்டாம் எழுத்தும் ஒன்றி வந்திருக்கு. அப்போ நம்ம மூணாவது இருக்கிற வார்த்தையை வந்து செக் பண்ணணும். இது போல தான் வந்து முதல் எழுத்து கரெக்டாக இருந்துச்சுன்னா ரெண்டாவது எழுத்து செக் பண்ணணும், ரெண்டாவது எழுத்தும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா மூணாவது எழுத்து செக் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து நாலாவது வந்து சரியானது கொடுத்துருக்காங்க. காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம். காவரிசை அப்புறம் சாவரிசை, சாவரிசையில் அடுத்து சே, அதுக்கப்புறம் தா, அதுக்கப்புறம் மு. காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம். அறுபதாவது வினா. எழுதிய பாடல் எவ்வகை தொடர்? எழுதிய பாடல், எழுதிய ஹா சவுண்டில் முடிஞ்சிருக்கு. இது வந்து பெயரெச்ச தொடர். எழுதிய ஹா சவுண்டில் முடிஞ்சிருக்கு, பெயரெச்ச தொடர். இது வந்து பெயரச்சம். எழுதிய என்பது பெயரச்சம். அது தொடர்ந்து ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி வந்திருக்கு, அதனால் இது பெயரெச்ச தொடர். அடுத்தது மகிழ் என்ற சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்வு செய்க. மகிழ் என்ற சொல்லின் வினையாளனையும் பெயர் மகிழ்ந்தோர். மகிழ்ந்தார் என்பது வினைமுற்று, மகிழ்ச்சி என்பது வினையச்சம், மகிழ்ந்த என்பது பெயரச்சம், மகிழ்ந்தோர் என்பது தான் வினையாளனையும் பெயர். இருக்கிறதுலே கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குங்க வினையாளனையும் பெயர்னு பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு தெரியலன்னா இருக்கிற நாலு ஆப்ஷனுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் வினையாளனையும் பெயர். அதை வச்சே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அறுபத்தி ரெண்டாவது வினா. எழுது என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையச்சத்தை உருவாக்குக. எழுது என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினையச்சத்தை உருவாக்குக. எழுதி, இதுதான் வினையச்சம். ஈ சவுண்ட்லேயும் ஊ சவுண்ட்லேயும் முடிஞ்சால் வினையச்சம். எழுதிய பெயரச்சம், எழுதினான் வினைமுற்று, எழுதுக வியங்கோல் வினைமுற்று. அடுத்து வேர்ச்சொல்லை கண்டறிக. கற்றார், இதற்கான வேர்ச்சொல் கல். கற்றார், இதற்கான வேர்ச்சொல் கல். அடுத்த வினா. பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை கண்டறிக. மாலா டேஸ் விழுந்தாள், பள்ளத்தில் விழுந்தாள். மாலா பள்ளத்தில் விழுந்தாள். அடுத்த வினா அறுபத்தி ஐந்தாவது வினா. சரியான தொடரை கண்டறிக. அறம் செய்ய விரும்பு. அறம் செய்ய விரும்பு. இதில் என்ன வந்து இது சரியான தொடர்னு கேட்டிங்கன்னா, அறத்தில் சென்டென்ஸில் சென்டரில் இருக்கிற ரா பாருங்கள், அந்த ரா கரெக்டாக வந்திருக்கும். மீதி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அறம் வந்து சி ஆப்ஷனில் வந்து விரும்புல வேறு ரூ கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து அறம் வந்து கரெக்டாகவும் விரும்புல கரெக்டான ரூவும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல்லை எழுதுக. யுமானிட்டி மனிதநேயம். யுமானிட்டி மனிதநேயம். சரியான எதிர்மறை சொல்லை கொண்டு நிரப்புக. சரியான எதிர்மறை சொல்லை கொண்டு நிரப்புக. மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லாள். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. கொடியிலுள்ள மலரை கொய்து வா. கொடியிலுள்ள மலரை கொய்து வா.
மரபு வழுவற்ற தொடர் யாது? மடர் மரபு வழுவற்ற தொடர் எது? குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். வழுவு சொல்லற்ற தொடரை எழுதுக. வழுவு சொல்லற்ற தொடர் எழுதுக. கண்ணா நேற்று நீ வந்தாய். கண்ணா நேற்று நீ வந்தாய். பொருந்தா சொல்லை கண்டறிக. துகிர், மண்ணீட்டாளர், கண்ணுள் வினைஞர், காருகர் இதெல்லாம் வந்து ஓவியம் வரைகிறவங்களை குறிப்பதும். துகிர் மட்டும் கிடையாது. துகிர் அந்த முத்து பவளம் அந்த லைனில் லைனில் வரும் பாருங்கள். ஓகேங்களா? அது மாதிரி வரும். மண்ணீட்டாளர், கண்ணுள் வினைஞர், காருகர் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி சொற்கள். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை. இதில் மதுரை காஞ்சி மட்டும் வேறு. நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை வந்து வேறு. ஓகேங்களா? அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. இன்றைக்கு பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. மொழிபெயர்ப்பு இல்லை எனில் உலகை எல்லாம் எல்லாம் வலையாக பிடித்திருக்கிற ஊடகத்தின் வளர்ச்சி இல்லை. தொலைக்காட்சி, வானொலி, திரைப்படம், இதழ்கள் போன்ற ஊடகங்கள் மொழிபெயர்ப்பதால் தான் வளர்ச்சி பெறுகின்றன. விளம்பர மொழிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் ஆகியன வேற்று மொழி மாற்றம் செய்யப்பட்டு அனைத்து மொழி பேசும் மக்களையும் அடைகின்றன. இது மொழிபெயர்ப்பு காலம். காலையில் எழுந்தவுடன் நாளிதழ் படிப்பு மொழிபெயர்ப்பு மூலமே நமக்கு சாத்தியமாகிறது. இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு எது தேவைப்படுகிறது? மொழிபெயர்ப்பு. இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு எது தேவைப்படுகிறது? மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு இல்லை எனில் எதன் வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும்? ஊடகம். மொழிபெயர்ப்பு இல்லை எனில் எதன் வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும்? ஊடகம். மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுவன யாவை? மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுவன இதழ்கள். விளம்பர மொழிக்கு எது தேவைப்படுகிறது? மொழிபெயர்ப்பு. விளம்பர மொழிக்கு எது தேவைப்படுகிறது? மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது நாளிதழ் படிப்பு. மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது நாளிதழ் படிப்பு. பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. பகடுனா எருமைக்கடா, வேரினா தேன், மேதி எருமை, கழை கரும்பு. பகடு எருமைக்கடா, வேரினா தேன், மேதினா எருமை, கழைனா கரும்பு. சொல்லுக்கேற்ற பொருள் இடம்பெற்றுள்ள தொடரை கண்டறிக. கோடுனா மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன. கோடுனா மேற்கு தொடர்ச்சி மல் மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன. அடுத்து சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளது எது? அல்லல்னா சோறு. அல்லல்னா சோறு. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஒன்று ப்ளஸ் நாள் ஒரு நாள். நா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு தான் பயன்படுத்தணும். உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் ஓர் பயன்படுத்த வேண்டும். சரியான எண்ணடையை தெரிவு செய்க. புல் கூட்டுப்பெயர் புற்கட்டு. புற்கட்டு. கற்குவியல் தான் வரணும். திராட்சை கொலை வரும், அப்போ புற்கட்டு தான் வரும்.
படலை என்பது மாலை. படலை என்பது மாலை. செறிவு என்பது முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். கலைச்சொல் அறிக. ரினைசன்ஸ். ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி. ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று சரி, காரணமும் சரி. கூற்று சரி, காரணமும் சரி. இந்திய தேசிய இராணுவப்படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். தமிழகத்திற்கு பெரும் படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்று காரணம் சரியா தவறா? உன் பெறு முதலான துணை வினைகள் செயபாட்டு வினைகளாக அமைகின்றன. உன் பெறு முதலான துணை வினைகள் செயபாட்டு வினைகளாக அமைகின்றன. செயபடு பொருளை முன் முதன்மைப்படுத்தும் வினை செயபாட்டு வினை. செயபடு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயபாட்டு வினை. கூற்றும் சரி, காரணமும் சரி. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. அறம் பொருள். அறம் பொருள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்க்க. நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். இது வந்து ஒரு நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகங்கள் வாங்கி வாருங்கள். புத்தகத்துக்கு முன்னாடி அந்த ஒரு வந்து யூஸ் பண்ணணும். அடுத்து சரியான இணைப்புச் சொல் எழுதுக. நூலின் பயன் படித்தல். டேஸ் கல்வியின் பயன் கற்றல். நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல். நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல். சரியான இணைப்புச் சொல் எழுதுக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. மேலும் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. நம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும். டேஸ் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால். நம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் துன்பிட நேரிடும். அடுத்து குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடரில் வழு அமைதி சொல் வருகிறார். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருவார்னு வரணும். ஆனால் வருகிறார்னு கொடுத்துருக்காது. இது வந்து கால வழு அமைதியில் வரும். அப்போ வருகிறார் என்பது கால வழுவமைதி சொல். விண் எனும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. விண் எனும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் வெளி. விண் வெளி. அடுத்து கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒலிமரபு சொல் எதுவென கண்டறிக. பேசும். கிளி பேசும். கிளி பேசும். அடுத்த வினா.
சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ரவிக்கு சித்தப்பனை காவலுக்கு போக சொல். ரவிக்கு சித்தப்பனை காவலுக்கு போக சொல். இரவுக்கு சிறிய தந்தையை காவலுக்கு போகுமாறு எழு போகுமாறு சொல். அதாவது ஆக்சுவலாக இங்கே பேச்சு வழக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம எழுத்து வழக்கு சொற்களில் எழுதணும். இரவுக்கு சிறிய தந்தையை காவலுக்கு போகுமாறு சொல். அடுத்த வினா, குடந்தை என்பதன் மருவு எது? கும்பகோணம். குடந்தை என்பதன் மருவு கும்பகோணம். புதுக்கோட்டைக்கு புதுகை வரும். அடுத்து புதுச்சேரிக்கு புதுவை வரும். ஓகேங்களா? ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சரியான ஊர் பெயரின் மருவை கண்டுபிடிக்க. திருச்சி திருச்சிராப்பள்ளி. திருச்சி திருச்சிராப்பள்ளி. பட் இணையான தமிழ்ச்சொல் ஆனால். பட் இணையான தமிழ்ச்சொல் ஆனால். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. கடல் நீர் உப்பாக இருக்கிறது. இதுதான் வந்து பிறமொழி சொற்கள் கலவாத சொல். கம்ப்யூட்டர் என்பது ஆங்கில சொல். கந்தன் தியேட்டர் தியேட்டரும் என்பதும் ஆங்கில சொல். மிஷின்கள் அதுவும் ஆங்கில சொல். கடல் நீர் உப்பாக இருக்கிறது. இதை மட்டும்தான் பிறமொழி சொற்கள் கலவாமல் வந்திருக்கு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. தம் தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி வந்து இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் எக்ஸாம்குள்ளே கண்டிப்பாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். அப்படி இல்லை முடியாத பட்சத்தில் ஒரே சிங்கிள் வீடியோவாக போட்டு கூட நம்ம மொத்த வீடியோவும் மொத்த கொஷின்ஸும் நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். கண்டிப்பாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய இது போல் வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். தென் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க பிடிஎஃப் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணணும் சென்ட் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா பே பண்ணி கெட் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இது வரைக்கும் போட்ட வீடியோஸோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். தென் ப்ளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோஸ் இருந்தால் நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.